ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலில் என்ன பார்க்க போகிறோன்னா முறுக்கு தான் பார்க்க போகிறோம். கரகர மொறு மொறுன்னு இருக்கும் இந்த முறுக்கு, ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். மாவு நம்ம உளுந்தெல்லாம் வறுக்க வேணாம், மிஷினில் கொடுத்து அரைக்க வேணாம். வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு பத்தே நிமிஷத்தில் மாவு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியானது பாருங்கள். அதுக்கு தேவையானது நான் இப்போ வந்து அரை கிளாஸ் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நல்லா லேசாக சூடு பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பொடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அரை கிளாஸ் பொட்டுக்கடலை எடுத்து வறுத்துட்டு ஆற வச்சுருக்கேன். லேசாக வறுத்துட்டு இப்போ வந்து பூண்டு ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். நம்ம தேவையான அளவு இந்த பூண்டு எடுத்துக்க போகிறோம். அதை எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு அரிசிக்கு ஒரு பூண்டு பெரிய பூண்டாக எடுத்து அடித்து வச்சுக்க போகிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவு வந்து நான் சலிச்சு வச்சுக்கிறேன். அடித்த மாவை வந்து சலிச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் பொட்டுக்கடலை மாவை வந்து நல்லா சலிச்சுட்டு அதில் வந்து குருணை இருக்கும், அதை போட்டோம்னா உங்களுக்கு வெடிக்கும். அதுக்காக தான் அதை வந்து சலிச்சு எடுத்துக்கிறோம். அப்போ தான் முறுக்கு நல்லா வள வளன்னு வரும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா பவுடராக இப்படி ஆயிடுச்சு பொட்டுக்கடலை மாவு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கிளாஸுக்கு கால் கிளாஸ் பொட்டுக்கடலை, ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு கால் கிளாஸ் பொட்டுக்கடலை அந்த ரேஞ்சில் போட்டுக்க போகிறோம். அந்த ரேஷியோவில் போட்டுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்ததாக ரெண்டாவது கப்பு நான் சலிச்சுக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம சலிச்சுட்டு செஞ்சோம்னா முறுக்கு வந்து வெடிக்காமலும் இருக்கும், நல்லா நைஸாகவும் இருக்கும். நம்ம பிழியறதுக்கு நல்லா வழ வழன்னு ஈஸியாக வரும். அதுக்காக தான் எல்லா மாவையுமே நம்ம சலிச்சுக்கிறோம். இப்போ வீட்டில் இருந்த பச்சரிசி மாவு தான் நான் அரைச்சேன். ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி மாவு நான் அரைச்சி வச்சுருந்தேன் இடியப்பத்துக்கு, அதை தான் எடுத்திருக்கேன். இப்போ இப்போ பாருங்கள், அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் அதுக்கு ஜீரகம் ஓமம் போட்டுக்கலாம், சீரகம் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து சீரகம் தான் போட்டிருக்கேன். எள் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, எது வேணாலும் போட்டுக்கோங்க, உங்கள் ஆப்ஷன் தான். இப்போ நான் எல்லா மாவையும் ஒன்றா கலந்துட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா தான் நம்ம இப்போ உப்பு இன்னும் போடலை. உப்பு போட்டுட்டு நம்ம அந்த அடித்து வச்ச பூண்டு பேஸ்ட்டை போட போகிறோம். பூண்டு வந்து பிடிக்கலன்னாக்கா நீங்கள் பெருங்காய தண்ணி ஊற்றிக்கலாம். இது பூண்டு ஆப்ஷன் தான். நம்ம வந்து பூண்டு முறுக்கு வாசமாக இருக்குங்கிறதுக்காக நம்ம அதை போட்டிருக்கோம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு முறுக்குக்கு ரொம்ப உப்பு தேவைப்படாது இந்த முறுக்குக்கு, அதனால் நான் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பூண்டு பேஸ்ட்டு நல்லா அடித்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நான் இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். வடிகட்டிங்க, வடிகட்டலைன்னா வந்து கண்ணில் அடைச்சிக்கும், நம்ம புழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ தேவையாக எல்லாத்தையும் நான் ஊற்றிடுறேன். ஒரு பூண்டு அரைச்சிருக்கேன், ரெண்டு டம்ளர் மாவுக்கு ஒரு பூண்டு அரைச்சிருக்கேன். அதை வந்து வடிகட்டி இதில் ஊற்றிக்கிறேன். த தண்ணியும் ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சிக்க போகிறேன். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுங்க, ரொம்ப ஒரே எதிரியாக ஒட்டுக்காக ஊற்றிடக்கூடாது. அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு நம்ம பட்டர் போட போகிறது கிடையாது. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ஈஸியானது. இதுக்கு வந்து எண்ணெய் மட்டும்தான் நம்ம காய்ச்சி ஊற்ற போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப கரகரன்னு இருக்கும் இந்த முறுக்கு பார்த்திங்கனாக்கா. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பத்தே நிமிஷத்தில் மாவு ரெடி பண்ணிடலாம். மாவு மட்டும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா ரெடியாக உடனே நினச்ச மாத்திரத்தில் நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி நம்ம தெளித்து தெளித்து தான் பிசையணும், ஒரே எதிரியாக பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ நான் அதுக்குள்ளே எண்ணெயை கடாயில் காய வச்சுருக்கேன். அது ஓரளவு நல்லா சூடு வந்தோன்னே அதுலேருந்து ஒரு குழிக்கரண்டியால் ஒரு அரை கரண்டி தான் எடுத்து நான் ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றிட்டு அது சூடாக ஊற்றினோம்னாக்கா நம்மளுக்கு முறுக்கு கரகரன்னு இருக்கும். அதுக்காக தான் கையை மட்டும் வச்சு பார்த்து பிசைஞ்சுங்க, கையை போட்டுறாதீங்க. ரொம்ப எடுத்தோடனே கொஞ்சம் எண்ணெய் ஆறினோடனே மாவை இழுத்து பிசைஞ்சிக்குங்க. நல்லா ஒட்டாப்பில் எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்குங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். அதை நான் எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சிட்டு இப்போ நான் புழியறது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் பூண்டு வேணான்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பெருங்காய தண்ணி கூட ஊற்றிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம்தான் அது. இப்போ பாருங்கள், நான் மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். கையிலையும் ஒட்டலை பாருங்கள், நல்லா நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, கையிலையும் ஒட்டாது மாவு. இப்போ பாருங்கள், நான் முறுக்கு உரலில் போட்டுட்டு முறுக்கு உரலில் நம்ம எண்ணெயை தடவிட்டு அதில் வந்து மாவை சேர்த்துக்க வேண்டியதான். மாவை உள்ளே போட்டுட்டு இப்போ நான் வந்து பிழிஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு சாரணியில் நான் எண்ணெய் தடவிருக்கேன். நீங்கள் பேப்பரில் வேணாலும் எடுத்துக்கலாம், பட்டர் ஷீட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை சின்ன சின்ன தட்டில் புழிஞ்சு கூட போட்டுக்கலாம். ஒரே தாம்பாளத்தில் நிறையா முறுக்கு புழிஞ்சு அப்படியே கவுத்து விட்டுக்கலாம். அது உங்களுக்கு எப்படி வசதியோ அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சாரணியில் தான் ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு போட்டு புழிஞ்சு எடுக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் போட்டுட்டு. பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா காய விட்டுட்டு போட்டுக்கிறேன். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி புழிஞ்சிக்கோங்க. எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி புழிஞ்சுங்க. நிறையா போட்டுட்டோம்னாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி முறுக்கு ஷேப் இல்லாமல் போயிடும். அதனால் ரெண்டாக மூணாக போட்டுக்குங்க போதும். இப்போ இந்த எண்ணெய்க்கு நான் மூணு போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம போட்டோன்னே டக்குன்னு மேலே எழும்பி வந்துடும். அதான் பதம் உங்களுக்கு மாவு. நல்லா ஹீட்டை வந்து அதிகமாக வச்சிட்டோம்னாக்கா டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடக்கி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். அதனால் தூக்கி வச்சே போட்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே போட்டு டக்கு டக்குன்னு பரட்டி எடுத்துங்க. இது வந்து கலர் மாறாது, வெள்ளையாக தான் இருக்கும் முறுக்கு. இப்போ பாருங்கள், போட்ட கலர்லேயே தான் இருக்குது பாருங்கள். லைட்டாக தான் கலர் மாறி இருக்குது. இப்போ பாருங்கள், நான் முதல்ல போட்ட முறுக்கை ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறேன் பாருங்கள். கலர் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே மாறாமல் அதே கலரில் இருக்குது பாருங்கள். லைட்டாக ப்ரௌன் கோல்டன் கலர் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே நான் இன்னொரு இதையும் புழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு மூணு முறுக்கும் எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸியாக ஒரு ஒரு மூணு நிமிஷத்துலேயே வெந்து போயிடும் முறுக்கு. ரொம்ப ஈஸியானது தான். கையில் மாவு இருந்தால் தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. நினச்சாக்கா உடனே செஞ்சு கொடுத்துடலாம். பிள்ளைங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப கரகரன்னு இருக்கும். அதனால் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அழகாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ பாருங்கள், அடுத்ததையும் நான் புழிஞ்சிட்டு காமிக்கிறேன். டக்கு டக்குன்னு புழிஞ்சு போட்டுட்டு சீக்கிரமாக வெந்து போயிடும். இது ரொம்ப லேட்டே ஆகாது. புழியறதுக்கும் உங்களுக்கு வழுவழுன்னு வந்துடும் பொட்டுக்கடலை போட்டிருக்கிறதுனால. இப்போ அடுத்த இடையை நான் எடுத்துட்டேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது எடுத்துட்டேன். எண்ணெய் குறைஞ்சோன்னா நான் ரெண்டாக புழிஞ்சிட்டேன். இப்போ எண்ணெய் வந்து நிறையா வச்சுட்டோம்னா நம்ம நிறையா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் டைரெக்டாக அடுத்தது எண்ணெயை காய வச்சுருக்கேன். அதுலேயும் புழிஞ்சி உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் புழிஞ்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவுமே கொஞ்சம் ஷேப் மட்டும் அவ்வளோதான் வராது. அதாவது எண் எண்ணெய் சட்டி வந்து அகலமாக இருந்துச்சுன்னா ஷேப் கரெக்டாக வரும். இது கொஞ்சம் குழியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஷேப் மாறி இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலரும் அப்படியே ஒரே கலராக இருக்குது. ரொம்ப வந்து ப்ரௌனாலாம் இருக்காது. இது நல்லா வெள்ளை வெளேர்னு இருக்கும் இந்த முறுக்கு. ரொம்ப சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பூண்டு போட்டிருக்கிறதுனால நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் அந்த முறுக்கை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இப்படி கையில் வச்சு இப்படி உடைக்கிற பாருங்க, அப்படியே ஈஸியாக உடையுது பாருங்கள். இப்போ நான் ஒரு கையாலேயும் நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் முறுக்கு. கரகரன்னு இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.